நண்பர்களே நண்பர்களே எல்லார் பேரையும் நான் சொல்லல ஏன்னா நிறைய நேரம் ஆயிடுச்சு இப்போ நிறைய பேருக்கு சுகர் வந்துருச்சு நிறைய பேர் இங்கே சின்ன வயசுக்காரங்களில் ரொம்ப வருத்தமே அதுதான் ஒரு ஆள் கூட பதினெட்டு வயசு இல்லை நீங்களே முப்பது வயசுக்கு மேடம் நாற்பது வயசுக்கு மேடம் அதனால் இந்த முப்பது வயசுக்கு கீழே உள்ள யாரையும் காணாங்க நீ நம்ம நம்மெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்னாடியிலேருந்தே ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கவங்களாம் இருப்போம் அதனால் ஒருவேளை நம்ம ஓட்டை திருடுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி ஆனால் இப்போ இருக்கிற பிள்ளைங்க ஓட்டெல்லாம் ஆட்டே போட்டுருவான் இந்த பிள்ளைங்களுக்கு எந்த விஷயத்தை நம்ம கொண்டு போய் சேர்க்கணுமோ அதில் சேர்க்குறதுல நாம் தவறியிருக்கோமான்னு யோசிக்க வேண்டியது இந்த சினிமாக்காரன் வந்தால் ஓடுறான் கண்ட கூட்டாடி வந்தாலும் ஓடுறான் உன்னோட உரிமையை பாதுகாத்து நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போடு வரும்போது கூட சொன்ன நான் ஒரு கட்சியில் இருக்கேன் என் கட்சி என் கொள்கை உயர்ந்தது அதெல்லாம் விட்டுருவோம் இப்போ இந்த நாட்டில் நீ குடிமகனாக இருக்கணும்னா உன்னுடைய குடியுரிமையை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றால் உன்னுடைய ஓட்டை நீ பாதுகாத்து கொள்ள வேண்டும் நீ ஓட்டு போடலன்னா தோழர் சொன்ன மாதிரி ரேஷன் கார்டை கட் பண்ணிடுவான் உங்களை கொண்டு போய் கேம்பில் வச்சுருவான் இல்லைன்னா இந்த ரோஜ் மேலா அகதிகளை கொண்டு போய் கடலில் வீசினான் பாருங்கள் ஈவரக்கம் போய் ஈவரக்கமே இல்லாமல் நாயை பாதுகாக்கிறான் யா ஸ்டேட் ஆஃப்ஸை பாதுகாக்கிறதுக்கு என்னென்னமோலாம் பேசுகிறான் ஈவரக்கம் இல்லாத மனிதர்களை தூக்கி கொண்டு போய் கடலில் வீசுகிறான் இதுதான் அந்த நாடு அதனால் இந்த ஓட்டு திருட்டு என்பது இந்த எஸ்ஏஆர் முறை என்பது நமது ஜனநாயகத்திற்கு இங்கு வந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் எல்லாம் ஜனநாயகத்தை கொலை செய்கிறார்கள் இது ஒரு கொலை குற்றம் பொதுவாக திருட்டுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா அது உங்களுக்கு தெரிஞ்சு நடக்கக்கூடாது உங்களுக்கு தெரியாமல் நடக்கணும் இப்ப பாருங்க வாக்கு திருட்டு என்பது எலெக்ஷன் கமிஷன் முதலெல்லாம் இந்த கல்லை ஓட்டு போடுறதையும் ஓட்டு திருட்டையும் ஒன்றா பார்க்குறாங்க இல்லை ரெண்டும் வேற வேற கல்ல ஓட்டு போடுறது வேற ஓட்டு திருட்டு வேற அதை நாம் புரிஞ்சுக்கணும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவங்க இன்னும் சிறப்பாக புரிஞ்சுக்கலன்னா பெரிய அழிவுக்காளாக போகிறோம் ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு கனிவளங்கள் எப்படி இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜார்கண்ட் உத்தரகண்ட் போன்ற சத்தீஸ்கர் ஒரிசா போன்ற மாநிலங்களில் இருக்கிறதோ அதே போல் தமிழ்நாட்டில் பல்வேறு விதமான ரேர் மினரல்ஸ் இருக்கு நல்லா புரிஞ்சுக்கோங்க தமிழர்கள் உயிர் வாழணும்னு நினச்சிங்கன்னா தமிழர்கள் தங்களது அதிகாரத்தை உரிமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தோம் என்றால் நமது வாக்கை அடுத்தவர்கள் திருடாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் அப்போ நம்ம வாக்கை எப்படி திருடுறோம் அதை தெல்ல தெளிவாக டெய்லி யூடியூப்ல எல்லாத்துலேயும் போட்டு கிழி கிழிக்கிறான் எந்த வெக்கம் மானம் சூடு சுரணம் எதுவும் கிடையாது இன்னைக்கு நம்மளை ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களான ஒன்றிய அரசில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏன்னா அவங்களுக்கு தேவை அதிகாரம் அந்த அதிகாரம் யாருக்கு அவங்களுடைய அதானி அம்பானி பார்ப்பன கூட்டத்திற்கு இன்னைக்கு பார்ப்பனர்களுடைய அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கு அவர்கள் செய்கிறார்கள் ஏன் நாங்கள் இந்த மூணு முழக்கத்தை வச்சோம் இந்த மூணு முழக்கம் என்ன எதன் அடிப்படையில் வைக்கிறோம்னா இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் தனது விதிகளின் படி இந்தியாவில் ஒரு தேர்தல் ஆணையத்தை உருவாக்குகிறது அந்த தேர்தல் ஆணையம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் தீர்மானித்திருக்கிறது அந்த தேர்தல் ஆணையம் எந்த விதமான சாதி சமய சாதிய மொழி பாலியல் பாகுபாடு இல்லாமல் வெளிப்படை தன்மையோடு எல்லோருக்கும் சமமான வாய்ப்பை அளித்து பொதுவான நடுநிலையான தேர்தல் ஆணையமாக அது செயல்பட வேண்டும் அது அப்படி செயல்படலன்றது தான் நம்மளோட குற்றச்சாட்டு நாம முதல்ல சொல்லுங்க இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலையே ஓட் ஃபார் டெமோக்ரஸின்ற அமைப்பும் பல்வேறு அமைப்புகளும் அதை முன்ன வச்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே ஏழு கட்டமாக தேர்தல் பதினோரு கட்டமாக தேர்தல் நடக்குது அசிங்கம் இந்திய வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு அப்புறம் ஐம்பத்தி ஆறில் பொது தேர்தல் அந்த பொது ஐம்பத்தி ரெண்டுல பொது தேர்தல் இருக்கு பாருங்க அன்னைக்கு எழுத படிக்க தெரியாத மக்களுக்கு கூட இப்படி நடத்தலை இன்னைக்கு இவ்வளோ பேர் இவ்வளோ வசதி இவ்வளோ வாய்ப்பு இருக்கும் போதும் ஏன் இந்த ஏழு கட்டமாக நடத்துறதுக்கு இந்த தேர்தல் ஆணையம் செஞ்சிச்சுன்னா ஓட்டு திருட்டை நடத்துவதற்காக ஓட்டு திருட்ட நூறு சதவீதம் நடத்துறதில் சிக்கல் இங்கே ஜெயிச்சா தகராறு வந்துடும் மாதிரியான மாநிலங்களான தமிழ்நாடு கேரளா இது தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் கை கழுவி விட்டுட்டு ஓட்டு திருட்ட சிஸ்டமேட்டிக்காக நடத்தின கர்நாடகாவில் நீ வேணா மாநில தேர்தலில் ஜெயிச்சிக்கோ நான் உன்னை கண்டுக்கல ராஜா நீ இரு ராஜா நான் பார்த்துக்கிறேன்னு கரெக்டாக ஒரு தொகுதியை திருடி போலாம் அந்த தொகுதி திருட்டுக்கு கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு எதிர்கட்சி தலைவர் நீங்கள் பாருங்க இந்தியாவில் எப்படி பிரதமரோ அதுக்கு ஈக்குவலான அதிகாரத்தை படைத்த ஒரு நபர் எதிர்கட்சி தலைவர் அந்த எதிர்கட்சி தலைவர் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கேட்கிறாரு அவரும் ஒரு ஆள் தான் தேர்தல் ஆணையத்தை அப்பாயின்மெண்ட் பண்ணுவதில்லை அந்த எதிர்கட்சி தலைவர் கேட்குறாரு ஏன்பா இந்த தொகுதி ஓட்டு ஸ்லிப் எல்லாம் கொடுப்பா அதை டிஜிட்டலில் கொடுனா டிஜிட்டல்ல கொடுக்க முடியாதுங்கிறான் டிஜிட்டல் இந்தியா மோடி எதை எடுத்தாலும் திருடுறத டிஜிட்டல் இந்தியாவில தான் திருடுறான் நீங்கள் ஜிபே பண்ணணும்னா எல்லாம் பண்ணணும்னா ஒரே நாளில் அடித்த நோட்டஸ் செல்லாதுன்னா யாருக்காக அப்போ இந்த திருட்டு மோடி கூட்டம் என்ன செஞ்சாங்க கொடுக்க முடியாதுன்னு ஒரு பேப்பரில் கொடுக்குறான் அந்த பேப்பரை நீங்கள் ஸ்கேன் பண்ண முடியாது வேறு திருட்டு தன மாருங்க அந்த பேப்பரை ஸ்கேனரில் வச்சீங்கன்னா ஸ்கேனர் எடுக்காது அப்படி ஒரு பேப்பரில் இது பண்ணி இமேஜஸ்ஸை போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுக்குறோம் இதுதான் தேர்தல் ஆணையத்தோட வேலை யோகிதை இவங்க ஆக்சுவலாக தேர்தல் முறை பற்றி பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ஜெக்ஷன்ஸை நாற்பத்தஞ்சு நாளில் தெரியப்படுத்தணும் இந்த தே தொகுதியில் தேர்தல் தப்பாக நடந்திருக்கு இந்த விஷயங்களை அப்ஜெக்ஷன்ஸ் தெரியப்படுத்தணும் அதை தெரியப்படுத்த முடியாமல் ஆறு மாதம் உட்கார்ந்து வேலை செய்கிறாங்க ஆறு மாதம் வேலை செஞ்சு அதை கண்டுபிடிச்சு எந்தெந்த ஜீரோ ஓட்டு எத்தனை பேர்

இருக்கக்கூடிய பல்வேறு நலங்களை திருடி பார்ப்பட கூட்டம் ஈஸியாக அனுபவிச்சிச்சு அதே மாதிரி இந்திய அதிகாரத்தையும் அனுபவிச்சது அதனால தான் இன்றைக்கி இந்த திருட்டின் நாயகர்களாக இருக்கக்கூடியவர்களாக இன்னைக்கு திருட்டின் உருவமாக மாறி போய்விட்ட இந்த தேர்தல் ஆணையத்தை பதவியிலிருந்து எடுக்கணும்னு சொல்றோம் அதுதான் அந்த முதல் எங்களோட கோரிக்கை தேர்தல் ஆணையம் நடுநிலையாக அரசியல் சட்டப்படி நடைபெறவில்லை ஆகையால் இந்த தேர்தல் ஆணையம் பதவியில் இருப்பதற்கு தகுதியற்றது ஆகவே இதை நீக்கப்பட வேண்டும் அடுத்தது என்ன சொல்றோம் இந்த மோடி எதன் வழியாக திருட்டு ஓட்டை பெற்று ஆட்சிக்கு வந்த மோடியை ஆட்சியை விட்டு வெளியேற்றணும் சொல்றோம் அப்போ இந்த திருட்டு ஓட்டு எழுபத்தி ஒன்பது தொகுதியில் ஓட்டை திருடி ஆட்சி அமைத்திருக்கிறார்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக ஆக்கியிருக்கிறது வோட் ஃபார் என்ற அமைப்பு அது ஒரு பெரிய புத்தகமே போட்டிருக்காங்க நீங்கள் வேணும்னா போய் அந்த நெட்டில் டவுன்லோட் பண்ணிங்கன்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு பக்கத்தில் எப்படி மகாராஷ்டிராவில் எவ்வளோ தெல்ல தெளிவாக ஒரு பாராளுமன்ற தேர்தலில் ஜெயித்த கட்சிகள் எப்படி சட்டமன்ற தேர்தலில் தோற்றார்கள் ஏன்னா திருடனுக்கு எப்படி திருடணும் தெரியும் சில திருடனை பார்த்தீங்கன்னா நாங்கள் வக்கீலாக இருக்கோம் சில திருடனை பார்த்தீங்கன்னா ஒரு குண்டூசியை வச்சு பூட்டை தொடர்ந்துடுவோம் சில திருடன் எவங்கையெழுத்தை வேணாலும் போடுவோம் சில திருடன் எப்படி நீங்கள் ப சோப்பை இறுக்கி முடியிருந்தாலும் திருடிடுவோம் அப்படி அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான திருடர்கள் இந்த பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் அதை திட்டமிட்டு திருடியிருக்கிறார்கள் ஆகவே மோடியும் பிஜேபியும் பதவி விலக வேண்டும் இவங்க பதவியை விலகிட்டு ஒரு உச்ச நீதிமன்ற தலைமையின் கீழ் ஒரு முறையான ஒரு ஜனநாயகமான அமைப்பாக ஒரு தேர்தல் ஆணையம் நிர்ணயிக்கப்பட்டு இந்தியாவில் தேர்தல் நடத்தப்படணும் காலியப்பெல்லாம் ரொம்ப காலம் நான் உட்பட ரொம்ப காலம் தேர்தல் பாதை திருதல் பாதை போ ஓட்டே போடாதீங்களான்னு பேசிக்கிட்டு இருந்தோம் இப்போ நாங்களாம் கஷ்டப்பட்டு எல்லோரும் எப்பாப்பா உங்கள் ஓட்டெல்லாம் திருடுறான்ப்பா பார்த்து பிடிச்சிக்கோங்கப்பான்னு சொல்கிற நிலமைக்கு நாங்களே ஆராய்ச்சோம் இப்போ என்னன்னா திருப்பியும் சொல்கிறேன் ஒரு தேர்தல் ஆணையம் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் சண்டை போடுகிறோம் நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு போட்டுக்கோ எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை ஆனால் அது ஓ ஓட்டாக இருக்கணும் உன்னோட அதிகாரமாக இருக்கணும் நீ இப்போ ஒரு ஓட்டு ஒரு அதிகாரம் ஒரு வேல்யூ அந்த விஷயமாக அது இருக்கணும் அதுக்காக தான் கஷ்டப்பட்டு அன்னைக்கு அரசியல் சட்டத்தில் அதை கொண்டு வராங்க பாபா சாஹே அம்பேத்கரும் நீங்கள் நேர்கிட்டே அம்பேத்கார்ட கேட்குறாங்க இந்த தேர்தல் நடந்தது பற்றி இது மாதிரி ஒரு பெரிய வாய்ப்பு ஜலதாயம் மலர்ந்ததுக்கு எதுவுமே எடுத்துக்காட்டு ஏண்டான்னா எழுத படிக்க தெரியாத மக்கள் கலர் இன்னைக்கு போய் சின்னம் கொடுத்துறீங்க அன்னைக்கு தெரியாது என்ன சின்னம் கூட ஒழுங்கா தெரியாது மூணு கலர்ல நாலு கலர்ல பெட்டி வச்சிருப்பான் மஞ்ச பொட்டி சவப்பு பொட்டி பச்சை பொட்டி அந்த போட்டில ஓட்டு போட்டான் அந்த காலத்துல நேர்ம இருந்துருச்சு இன்னைக்கு திருட்டு பயில நாட்டை ஆள்றான் அந்த திருட்டு தடத்தோட விளைவுல இன்னைக்கு நேர்மைய குளிரோண்டு போச்சுட்டான் இன்னைக்கு ஃபார்க்சிசத்தினுடைய முழு வடிவமாக மோடி வந்து உட்கார்ந்துருக்கான் அதனால தான் இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் நூற்றி முப்பதாவது பிரிவை உருவாக்கி எப்படி ஹிட்லர் தான் சாவு வரைக்கும் ஆட்சியில் இருப்பதற்காக திருத்தத்தை கொண்டு வந்தானோ அதை போலவே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார் இந்த மோடி ஒரு எச்சரிக்கை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் எச்சரிக்கை தமிழக வாக்காளர்களுக்கு ஒரு எச்சரிக்கை நீங்கள் எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க இந்த ஊரில் பிஜேபியால் ஒன்றும் செய்ய முடியாது தயவுசெய்து பகல் கனவு காணாதீங்க இங்கே சாதி சங்கம் வச்சுருக்கான் இங்கே கிறுக்குத்தனமாக நாலு பேர் அவன் கொடுக்குற எச்சிக்கலை சாராயத்துக்காக பின்னாடி ஓடுறான் எல்லா கூத்து நடக்குது நான் ஒரே ஒரு டேட்டா மட்டும் சொல்கிறேன் நீங்கள் யாரும் நம்பவே முடியாது ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபியோட ஓட்டு பர்சன்டேஜ் ஒரு பர்சன்ட்டு கூட இல்லை நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கலாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அப்போ பிஜேபி அண்ணா அதிமுகவோட கூட்டு சேர்ந்து நின்று மூணு புள்ளி அஞ்சு எட்டு சதவீதம் தான் ஓட்டு வாங்கியிருக்கான் நல்லா புரிஞ்சுக்கோங்க பிஜேபி அப்போ ஒரு எம்பியை உருவாக்குறான் அண்ணா திமுகவோட சேர்ந்து நின்றுதில் மூணு புள்ளி எட்டு சதவீதம் தான் ஓட்டு வாங்குகிறான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பிஜேபி தனியாக உள்துறை இன்னைக்கு கிராமப்புற பஞ்சாயத்துகள் தேர்தலில் தனியாக நிற்கிறான் நான் தமிழர் தனியாக நிற்கிறான் எல்லா கட்சிகளும் தனியாக நிற்கிது அண்ணா திமுக தனியாக நிற்கிது காங்கிரஸ் தனியாக இந்த விஷயங்கள்ல கூத்து பாருங்க ஜீரோ ஓட்டு வருது வேட்பாளர் கூட அவருக்கு ஓட்டு போடலையா இப்படி காங்கிரஸ் உட்பட அண்ணா திமுக உட்பட பலருக்கு ஜீரோ ஓட்டு வருது இது நம்மால மீம்ஸ் போடுறதுல தான் ஆசையா இருக்கலாம் நாம் தமிழருக்கு இருக்கு முந்நூறு இடங்கள்ல ஜீரோ ஓட்டு இவ்வளவு ஓட்டையும் திருடி இருக்காங்க இவ்வளவு ஓட்டை திருடி அவனோட ஓட்டு பர்சன்டேஜ் எவ்வளவு தெரியுமா பதினோருல இருந்து பதினெட்டு பர்சன்டா காட்டுறான் அப்போ நீங்க இந்த டெவலப்மெண்ட் எப்படி பாக்குறது அப்ப இவ்வளவு கிளியர் கட்டா தமிழ்நாட்டில் ஒரு உளவியலை உருவாக்குறான் ஏங்க ஊரில் நாலு பேர் கூட இருக்க மாட்டான் பிஜேபியில் ஆனால் இந்த ஏரியா முழுக்க கொடி கட்டுறான் காசு கார்ப்ரேட்டோட காசு எந்த கூட்டத்துக்கும் ஆலையத்துறான் அப்போது இந்த உளவியலை உருவாக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவன் சொல்கிற கணக்குப்படி சதுவோ சதவீத வாக்கு நான் வச்சுருக்குறேன்னு சொல்கிறான் நீங்கள் யோசிச்சு பாருங்கள் இந்த சமூகத்துக்கு உண்மையாகவே பதினோரு பர்சன்ட் வாக்கு அவனுக்கு இருக்க முடியுமா இதே தொகுதியில் நின்ன ஒரு குலகாரன் வந்து எம்பி தேர்தலில் நிற்கிறான் சிபிஐ தோழர்களை நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருத்தரப்பூண்டியில் படுகொலை செய்தவன் இந்த தொகுதியின் பிஜேபி வேட்பாளர் எங்க எங்க போச்சு கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம் பேசுகிறோம் சீனிவாச ராவிலேருந்து எல்லாரும் கட்டி அமைச்ச பெரிய மாபெரும் இயக்கம் ஆனால் இங்கே வந்து அவன் நிற்கிறான் அவன் வந்து இங்கே ஓட்டு வாங்க முடியுது எல்லாம் ஓட்டு திருட்டு இதெல்லாம் கணக்கு எடுத்து வச்சிருக்கோம் எல்லாம் கொண்டு வருவோம் இப்பதான் குஜராத்தில் ஒரு குண்டை வீசி இருக்கிறாங்க ஒரு அமைச்சரோட தொகுதியில் ஏறக்குறைய ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ஓட்டு திருடி ஓட்டு போட்டு பிஜேபி ஜெயிச்சிருக்குன்னு குஜராத்லையும் அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது லட்சம் ஓட்டை இருக்காங்க பிஜேபின்னு இப்போ தமிழ்நாட்டில் இன்னைக்கு நயினார் இருந்து இன்னைக்கு பல்வேறு ஆட்கள் எம்எல்ஏ தேர்தலில் ஜெயிச்சதுலேருந்து ஆய்வு செய்கிறோம் ஆய்வு செய்வோம் நிச்சயமாக நாம் தமிழர்கள் விழித்தேழு இல்லைன்னா இன்றைக்கி நமக்கு மிகப்பெரிய சாபக்கேடு நாம் உளவியலாக கட்டமைக்கிறான் நல்லா புரிஞ்சுக்கோங்க இங்கே ஒரு உளவியலை கட்டமைக்கிறான் அந்த உளவியல் வழியாக பிஜேபி வளர்ந்து கொண்டே இருக்கிறது ஆனால் அதிமுக நீ ஆல்டர்னேட்டிவ் இல்லைன்றான் இப்போ என்ன சண்டைங்கிறீங்க அவனுக்கு அண்ணா இருக்கும் ஈக்குவல் சீட்டு கேட்குறான் நூற்றி பதினோரு எனக்கு கொடுன்னு அதுக்குதான் அவன் வந்து செங்கோட்டையனை விட்டு கலாட்டா பண்ணுறான் இவன் என்னன்னா பிஜேபி இல்லைன்னா திமுகவே அழிஞ்சு போயிருக்குன்னு சொல்கிறான் வச்சுகிட்டு இருந்த என்னத்துக்கு தமிழ்நாட்டை தமிழகத்தை தமிழர்களை கபலீகரம் செய்யக்கூடிய பிஜேபி ஆர் எஸ் எஸ் திட்டத்தை முறியடிப்பது இந்த தமிழர்களுக்கு அவசியம் ஏன் அவசியம் ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரே மொழி ஒரே மதம் என்கின்ற வகையில் ബിജെപിയും ആർ എസ് എസും கட்டமைக்கின்ற இந்த கட்டமைப்புக்கு எதிராக நாம் ஒரு நபருக்கான ஒரு வாக்கு ஒரு அதிகாரம் என்கின்ற அடிப்படையில் மக்களை திரட்டி பிஜேபி ஆர்எஸ்எஸ் கும்பலை முறியடிக்க எல்லா மக்களையும் திரட்டுவோம் என கூறிக்கொண்டு இங்கே இருக்கக்கூடிய அனைத்து இளைஞர்கள் மத்தியிலும் நாம் பிரச்சாரத்தை எடுத்துக்கொண்டு கல்லூரிகளிலும் இந்த பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நன்றையாக இடதுசாரிகள் பொதுமையை மரியாதைக்குரிய தோழ அவர்கள் தோழர்கள் தேர்தல் ஆணையம் எப்படி பாஜகவுக்கு ஆதரவா ஆட்சிக்கு ஆதரவா ஓட்டு